ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா தொங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காது ஓட்டைகளை நம்ம அடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். கம்மல் போட்டாவே அப்படியே தொங்கிட்டு இருக்கும், சரியாகவே உட்காராது. ஆனால் இனி பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ஈஸியாக காதில் இருக்கக்கூடிய இந்த தொங்கிட்டு இருக்க ஓட்டையை நிரந்தரமாகவே நம்ம வந்து ஒட்ட வைக்க முடியும். இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த மாதிரி காது ஓட்டை பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்ம சர்ஜரி பண்ணாவோ அல்லது தையல் போட்டாவோ தான் நம்ம மறுபடியும் அதை சரி பண்ணி காதில் சரியாக கம்மல் போடவே முடியும். இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம ஓட்டையை இந்த மாதிரி அழகாக அடைக்க முடியுங்க. இப்போ நாம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 சொட்டுக்கோ அல்லது அரை ஸ்பூனுக்கோ தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய உப்பு அதிகமாக இருக்கணும், தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க. இப்போது நம்ம காதில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணுங்க. இரவு நேரத்தில் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி காது ஓட்டைகள் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம கம்மலை கழட்டி வச்சுட்டு இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும் இந்த லிக்யூடை கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேய்க்கணும். ஏன் நம்ம வந்து திரும்ப திரும்ப தேய்க்கிறோம் அப்படின்னா நம்ம தேய்க்கும் போது நம்ம கையில் இருக்கக்கூடிய சூடும் அதில் படணும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த காதில் இந்த மாதிரி வச்சாவே போதுங்க. காதில் நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய கம்மலை எப்போவுமே நம்ம போட்டிருக்கிறதால கூட இந்த மாதிரி காதில் பெருசாக ஓட்டை விழலாம். அல்லது சின்ன வயசுலேயே நம்ம கம்மல் போடும்போது அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப நாளாக புண்ணு இருக்குது அப்படின்னா நம்ம திரும்ப அந்த கம்மலை போடும்போது சீக்கிரமாக புண்ணு ஆறாமல் போய் அந்த காது ஓட்டைகள் பெருசாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. வளர்ந்ததுக்கு அப்புறமும் கூட நம்ம சின்ன கம்மலே போட்டாலும் இந்த ஓட்டைகள் மறையவே மறையாது. ஆனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதால இந்த ஓட்டைகள் சீக்கிரமாகவே நமக்கு சின்னதாகிடும். இப்போ நம்ம ரெண்டாவதாக எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் கிடையாது. இதுக்கு பதிலாக பெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் தான். ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நம்ம ஆலிவ் ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது நல்லா ஸ்கின்னை நல்லா டைட் பண்ணும். அதுக்காக தான் நம்ம வந்து ஆலிவ் ஆயிலை யூஸ் பண்ணுறோம். ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாங்க. நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயில் கொஞ்சம் இந்த மாதிரி வச்சு விடணும். முதல்ல நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, அது வச்சுட்டு துணி வச்சு நல்லா தொடச்சிடணுங்க. அதுக்கப்புறமா தான் அந்த எண்ணெயை அப்ளை பண்ணி விடணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து ஊற போட்டிருந்தேன். ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்து ஊற போட்டிருந்தேங்க. அந்த வெந்தயம் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வைக்கணுங்க. வெந்தயம் ஊற வைக்கிறது கூடிய அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம கீழே ஊற்றக்கூடாது. அதை வந்து தனியாக நம்ம எடுத்து வைக்கணுங்க. நம்ம வந்து அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு அம்மியோ அல்லது இந்த மாதிரி ஒரு மசாலா தட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல்லோ எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த வெந்தயத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்து இந்த கல்லில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நம்ம அம்மி இருந்ததுன்னா அதில் சீக்கிரமாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் என்கிட்ட அம்மி இல்லாதனால மட்டும்தான் நான் வந்து இந்த மசாலா தட்டுற கல்லை எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய சாறு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வெந்தயம் ஊற வச்சோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணி எடுத்து ஊற்றி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி கரமுரன்னு அரைஞ்சு கிடைக்கும். உங்களுக்கு நிறைய வெந்தயம் நீங்கள் ஊற போட்டுருக்கிறீங்க அப்படின்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் தான் நமக்கு தேவைப்படும். அதனால தான் இந்த மாதிரி கல்லை போட்டு தட்டி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோங்க. நம்ம முதலையே தண்ணி ஊற்றினோன்னா தண்ணியெல்லாம் தெரிச்சிடும். அதனால் கொஞ்சம் அரைஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. காதில் நமக்கு ஓட்டை கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படின்னாவே நம்ம வந்து பெரிய பெரிய கம்மலெல்லாம் போடவே முடியாது. அப்படி போட்டால் கூட அப்படியே தொங்கி போய் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த காதில் இருக்கக்கூடிய ஓட்டையை நிரந்தரமாகவும் நம்ம வந்து போக வைக்க முடியும். அது இல்லாமல் இதெல்லாம் நமக்கு பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா சாதாரணமாக 2 நிமிஷத்துலேயே நம்ம காது ஓட்டைகளை மறைக்கவும் முடியுங்க. அதுக்கான வழியையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த சோள மாவில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும், ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம கையில் எடுத்தோன்னா ஜவ்வு மாதிரி ஒட்டிகிட்ருக்கும், அந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாவே போதுங்க. நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறதான என்ன ஆகும் அப்படின்னா, சின்ன குழந்தைங்களுக்கு கூட காது ஓட்டைகள் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இது யூஸ் பண்ணும்போது காது ஓட்டைகளெல்லாம் சீக்கிரமாகவே அடைஞ்சு போய் சாதாரணமாக சின்ன ஓட்டையாக வந்துருங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த பேஸ்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போது நம்ம யூஸ் பண்ணும்போது காதில் கம்மல் எதுவுமே போடக்கூடாதுங்க. கம்மலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வச்சு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா தான் இந்த பேஸ்ட்டை நம்ம பின் காதுலையும் முன் காதுலையும் அப்ளை பண்ணணுங்க. எடுத்துட்டு பின்னாடியும் வைக்கணும், அதே மாதிரி முன் சைட்லேயும் வச்சிடணுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோங்க இல்லைங்களா டேப், அது வச்சு இந்த மாதிரி வச்சு விடணும். நம்ம வந்து ஏன் இதை வைக்கிறோம் அப்படின்னா, இது நம்ம வச்சு கொஞ்ச நேரத்துலையோ நம்ம படுத்தாவோ இல்லை வேறு எங்கேயாவது சோஃபாவில் எதுனா உட்காந்தாவோ அதில் ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் ரொம்ப நேரம் அப்படியே இருக்கும். இது அதிக நேரத்துக்கு இப்படியே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நிரந்தரமாக காது ஓட்டைகளை வந்து சின்னது பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக வச்சு தூங்குனாவே போதுங்க, காது ஓட்டைகள் நம்ம சர்ஜரி பண்ணாமல் தையல் எதுவுமே போடாமல் நம்ம காது ஓட்டைகளை சரி பண்ண முடியும்.
இதே மாதிரி ஒரு டைம் ஒட்டிட்டு இன்னொரு டேப் எடுத்து அதுக்கு மேலே ஒன்று ஒட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டி வச்சோம் அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் கீழே விழாமல் அப்படியே இருக்கும். நம்ம படுத்து தூங்குனா கூட அது கீழே விழாதுங்க. இது பார்த்திங்கன்னா நான் வந்து நிரந்தரமாகவே காது ஓட்டைகளை அடைக்கிறதுக்காக செய்யக்கூடிய வழிமுறை. இதெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, நம்ம வந்து வெளியூரில் தங்கி இருக்கிறோம், எனக்கு வந்து காது ஓட்டைகளை சட்டுன்னு சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குங்க. ரெண்டு வழிமுறையில் நம்ம வந்து காது ஓட்டைகளை ஈஸியாகவே சரி பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டேப்பு தான். நான் முதல்ல யூஸ் பண்ண இல்லைங்களா, அதே தான். இதில் கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக தான் கட் பண்ணணும், ரொம்ப பெருசாக வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடாது. சின்னதாக கட் பண்ணி காதுடைய பின்னாடி சைடில் இந்த மாதிரி ஒட்டி வைக்கணுங்க. கொஞ்சம் பெருசாக ஒட்டி வச்சோம் அப்படின்னா நம்ம ஒட்டி இருக்கிறது வெளியே தெரியும். அதனால் சின்னதாக கட் பண்ணி காதுடைய பின் காதில், அதாவது பின்னாடி மட்டும் ஒட்டி வச்சுட்டு முன்னாடி சைடு இந்த மாதிரி கம்மல் போட்டு விட்டோம் அப்படின்னா கம்மல் தொங்கவே தொங்காது. அந்த வெயிட்டு ஃபுல்லாகவே அந்த ஒட்டியிருக்கக்கூடிய டேப் மேலே தான் இருக்கும். அது விழவும் செய்யாது. அதே சமயத்தில் காதும் தொங்கி போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி ஒட்டுறதுக்கெல்லாம் டேப் இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பொட்டு தான். எந்த பொட்டு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோன் வச்ச பொட்டோ இல்லை சாதாரண சிம்பிள் பொட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொட்டில் ஸ்டோன் இருந்ததுன்னா எடுத்துருங்க. நான் வந்து இந்த பொட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த பொட்டில் இருந்த ஸ்டோனை வந்து நான் வந்து அப்படியே கழட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி டேப்பும் ஒட்டிக்கலாங்க. இது இல்லைன்னா இந்த மாதிரி பொட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பொட்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா காதுடைய பின் காதில் இந்த மாதிரி அந்த பொட்டை அந்த ஜஸ்ட் அந்த ஓட்டை, அதாவது ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா அந்த ஓட்டையில் நீளமாக இருக்கக்கூடிய பகுதியில் கீழே இந்த மாதிரி ஒட்டி வச்சிடணும். ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா கம்மல் போட்டிங்கன்னா கம்மல் கொஞ்சம் கூட தொங்கவே தொங்காதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.